நண்பர்களுக்கு வணக்கம். இன்று 22 வயதான ஒரு இளைஞனின் ஜாதகத்தை பார்க்கும்போது மிகவும் மனதை கலங்க வைக்கக்கூடிய ஒரு ஜாதகம். ஏனென்றால் அவருடைய தாயும் தந்தையும் என்னிடம் ஜாதகம் பார்க்க என்னுடைய அலுவலகத்துக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வந்த பிறகு என்னிடம் கேட்ட முதல் கேள்வி, என்னுடைய மகன் இறந்து விட்டான், அவன் இறந்தது தற்கொலையா அல்லது விபத்தா? அவனோட கேள்வி இந்த இரண்டே கேள்விதான், தற்கொலையா இல்லை விபத்தா? இப்போ நான் அவர்களுக்கு என்னுடைய ஜாதக பலனாக, என்னுடைய கணிப்பாக நான் சொன்னது இந்த உங்களுடைய மகன் விபத்தில் தான் இறந்துள்ளார் என்பது. இப்போது அவருடைய பிறந்த தேதி மற்றும் பிறந்த நேரம், பிறந்த ஊர், அவருடைய ஜாதக கட்டத்தை நாம் இப்போது பார்ப்போம். நாம் என்னுடைய பலன் சொல்லிவிட்டு இருப்பது அவருடைய வீடியோ பார்க்கிற நண்பர்கள், ஜாதக ஆர்வலர்கள், விரும்பக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் தெரிவிங்க. இப்போ நம்ம வீடியோ அந்த ஜாதகத்தை பார்ப்போம். 23/11/2002 9:05 PM. பிறந்த ஊர் காரைக்குடி. காரைக்குடி. இந்த ஜாதக லக்கணம், இது நம்ம லக்கண பாவம்னு 23 டிகிரி. லக்கணத்தில் சனி, லக்கணத்தில் சனி 3 டிகிரி, சந்திரன் 1.8, 2 குரு 24 டிகிரி, 3 6 4 6, 5 சுக்கிரன் 6 டிகிரி, செவ்வாய் 1 டிகிரி, 6ல் புதன் 12 டிகிரி, லக்னாதிபதி 6ல் மறைவு, சூரியன் 7 டிகிரி, கேது 13, ராகு 13 டிகிரி. இதான் அவருடைய ஜாதகம். இப்போது அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்று பார்த்தோம்னால் சனி தசையில இப்போ அவருடைய தசாபுத்தி சனி தசை, சனி புக்தி. சனி புக்தி விபத்து ஏற்படும் போது ராகு அந்திரம், இறக்கும்போது ராகு அந்திரம்.
இங்கே நம்முடைய ஜாதக பலன் எடுக்கும்போது ஜாதகத்துக்கு இங்கே பலன் இருக்கு என்றால் ஆதிபத்தியம் காரத்துவத்துக்கு தான் பலன் இருக்கு. ஆனால் இங்கே சுபத்துவ பாவத்துவம் ஆதிபத்தியம் காரத்துவம் இதுக்கு பலன் இருந்தாலும் இங்கே நட்சத்திரமும் வேலை செய்யுது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம். நட்சத்திரம் வேலை செய்யுது என்பதற்காக நட்சத்திர சாரம் வேலை செய்யுது, நட்சத்திர சாரத்தின் படியும் பலன்கள் நடக்குது என்பதற்கு இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம். ஏன் இங்கே மிதுனத்திற்குரிய சனி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் செவ்வாயுடைய மிருக சீடம், மிருக சீடத்தில் இங்கே சனி உள்ளார். செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு யாருங்க? ஆறுக்குடைய ரோகாதிபதி, விபத்து கடன் போன்ற விஷயத்தை தரக்கூடிய ஆறுக்குரிய ரோகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருந்த சனி தசையில் அட்டமாதிபதியாகவும் பாக்கியாதிபதிக்கூடிய, ஆனால் இருந்தாலும் இங்கே அட்டமாதிபதி பலனை முதன்மையாக செய்யக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் இங்கே இரண்டு ஆதிபதி இருந்தால் கூட அவர் முதல் 9.5 ஆண்டுகள் இந்த ஆதிபத்தியமும் பிறகு 9.5 ஆண்டுகள் இந்த ஆதிபத்தியம் செயல்படுவார். இப்போது இவர் இங்கே அட்டமாதிபதியாக செயல்பட்டு இங்கே ஆறாம் அதிபதி ஆகிய செவ்வாயின் நட்சத்திரத்தின் சாரத்தில் நின்ற காரணத்தினால் தான் இவர் விபத்தில் மரணம் அடைந்தார். அதுவும் பாருங்க, அந்த அட்டமஸ்தானம் என்பதால் தான் சனியுடைய காரத்துவமாகிய இரும்பால் செய்யப்பட்ட புகைவண்டி ரயில் விபத்தில் இவர் இறந்தார். ஏன் ரயில் விபத்தில் இறந்தார்? ராகு நடக்கும்போது ராகு அந்தரம், ராகு இங்கே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பயணத்தை குறிக்கக்கூடிய இந்த ராகு எங்க பாத்தீங்கன்னா ராகு பயணத்தை இங்கே 12ஆம் இடம் ராகு இருந்து பயணத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்தில் இருந்து இங்கே ராகு இருந்த காரணத்தாலும் சனி தசை சனி புக்தி அட்டமாதிபதியாக வந்து அது சனி இங்கே செவ்வாய் நட்சத்திர சாரமாக ரயில் விபத்தில் இவர் இறந்துள்ளார். எப்படி பாருங்க, வருது பாருங்க, சனி இங்கே அட்டமாதிபதி, அதோட அவர் என்ன சாரம் இங்கே ஆறாம் அதிபதியுடைய செவ்வாயுடைய சாரம் வாங்கி 12ஆம் இடம் ஆகிய இருக்கக்கூடிய ராகு அந்தரத்து 12ஆம் பயணத்துக்கு இருக்கக்கூடிய இந்த பயணத்தில் விபத்து, இவருக்கு ரயில்ல போகும்போது விபத்துல இவர் இறந்து போறாரு, தவறி விழுந்து இறக்குறாரு. பாருங்க எப்படி வருது ஜாதக பலன் வருது பாருங்க வரிசையா எடுக்கும் போது. அதுக்கப்புறம் ஏன் இங்கே ரயில்ல விபத்து? சனியுடைய காரணமான இரும்பால் செய்யப்பட்ட நகரக்கூடிய 12ஆம் என்பது நகர்த்தக்கூடிய தன்மை, இதனாலதான் இவர் விபத்தில் இறந்தார். ஆனால் கண்டிப்பா சொல்றேன், இங்கே சுபத்துவ பாவத்துவத்துல பலன்கள் இருக்கு, ஆதிபதி காரத்துல பலன் இருக்கு. ஆனால் எப்படி இந்த ஆதிப சுபத்துவத்தையும் ஆதிபத்திய காரத்தையும் மறுக்க முடியாதோ அதே போல நட்சத்திர சாரத்தையும் நாம் மறுக்கவே முடியாது. நட்சத்திர சாரத்துக்குள்ளும் பலன்கள் இருக்கத்தான் செய்கிறது.
நட்சத்திர சாரத்திற்குள்ளும் பலன்கள் இருக்குது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இவர் எதனால் இறந்திருப்பார், விபத்தா, இல்லை நான் சொல்வது முறை சரியா இல்லை தவறா என்பதை உங்களுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன், ஜோதி நிலையம், காரைக்குடி.